உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்று காணவிருக்கக்கூடிய மிக முக்கிய காணொலி செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வாக்கை யார் எடுக்கப் போகின்றார் என்பது குறித்துதான். செந்தமிழன் சீமான் அவர்கள் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தமிழ் இண்டஸ்ட்ரி சினிமாவை விட்டு வெளியே வந்தவர். மேலும் தன்னுடைய தலையாய கொள்கையாக தமிழ் தேசியத்தை கையிலெடுத்து தமிழ்நாடு அரசியலில் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்பொழுது வரை பயணம் செய்து கொண்டிருப்பவர். மேலும் எந்த விதமான எதிர்பார்ப்புகளையும் எதிர்பார்க்காமல் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய அரசியலை மக்கள் மன்றத்தில் வைத்து செயல்படுபவர்தான் செந்தமிழன் சீமான் அவர்கள். அவர் இரண்டாயிரத்தி பதினாறில் தேர்தல் அரசியலில் ஈடுபடுகின்றார். அந்த அரசியலுக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றங்களை அவர் சந்திக்கின்றார். மேலும் தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமான் அவர்கள் எந்தவிதமான கட்சிகளுடனும் கூட்டணி இல்லாமல் தங்களுக்கென்று நிலைப்பாட்டை வகுத்து அதன் வாயிலாக மக்களிடத்தில் தங்களை அறிமுகப்படுத்தி மேலும் மக்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து நல்ல செயல்களையும் செய்து படிப்படியாக படிப்படியாக தங்களுடைய உயரத்தை அவர்கள் தொட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறுதான் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலாக இருக்கட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலாக இருக்கட்டும், அல்லது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இது எல்லாவற்றிலும் படிப்படியாக செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தேர்தலில் போட்டியிட்டு மேல் வந்துள்ளார் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. மேலும் இதன் வாயிலாக அவர் பெற்ற வாக்குகள் ஒரு சதவீதத்திலிருந்து எட்டு சதவீதத்திற்கு மேலாக பெற்றிருக்கின்றார். தேர்தல் ஆணையமே அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கட்சியையும் அங்கே இருக்கக்கூடிய சின்னத்தையும் தற்பொழுது ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அதன் வாயிலாக நாம் தெரிவித்துக் கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கிய விடயம் என்னவென்றால், இந்த அரசியல் காலகட்டங்களில் பல பேர் பல்வேறு விதமான அரசியலை செய்து கொண்டு தமிழ்நாட்டு அரசியலுக்குள் வந்தார்கள். அவர்களெல்லாம் தற்பொழுது வேறு வேறு கட்சியில் தங்களுடைய கொள்கையை அடமானம் வைத்து சென்று விட்டார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாக இருந்தாலும் அவர்கள் ஏற்படுத்திய தாக்கம் தமிழ்நாட்டு அரசியலில் அப்போது இருந்ததுதான். ஆனால் அதையும் மீறிதான் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு வாக்குகளை தமிழ்நாடு மக்கள் தேடி தேடி வாக்களித்தார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அவ்வளவு ஏன் கூற வேண்டும், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இதற்கு முன்பு நடந்த தேர்தல்களில் கொடுத்த விவசாய சின்னமும் பறிக்கப்பட்டது. மேலும் அவர்கள் பறித்தது மட்டுமல்லாமல் அந்த விவசாய சின்னத்தை ஏதோ ஒரு லெட்டர் பேட் கட்சிக்கும் கொடுத்தார்கள். அவர்களிடமிருந்து அந்த சின்னத்தையும் மீண்டும் பெறாமல் கொடுக்கப்பட்ட புதிய சின்னத்தை ஒரே நாளில் மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் நாம் தமிழர் கட்சி சேர்த்தார்கள். அவ்வாறு சேர்த்து அந்த வாக்குகளை பெற்றது நாம் தமிழர் கட்சி. எவ்வாறு என்றால் முப்பத்தி எட்டு லட்சம் வாக்குகளுக்கு மேலாக பெற்றார்கள். இதை மிகப்பெரிய சாதனையாகவே அரசியல் ஆய்வறிஞர்கள் கூறினார்கள். எனவே சீமான் அவர்களுக்கு சின்னமோ வேறு எதுவோ தேவையில்லை, மாற்றாக சீமான் போட்டியிடுகின்றார், நாம் தமிழர் கட்சி போட்டியிடுகின்றது. தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியினுடைய தேவை கண்டிப்பாக இருக்கின்றது என்ற காரணத்தினாலேயே மக்கள் தொடர்ச்சியாக நாம் தமிழரை தேடி தேடி வாக்குகளை செலுத்துகின்றார்கள் என்பதுதான் நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே சீமான் அவர்களுடைய அரசியல் பயணம் என்பதும் அவருக்கு கிடைத்த வாக்கு என்பதும் பிறருக்கு எந்த காலமும் செல்லாது என்பதுதான் இந்த காணொலியின் மையக்கருவாக இருக்கின்றது. நிச்சயமாக சீமான் அவர்களுக்கு கிடைத்த அந்த முப்பத்தி எட்டு லட்ச வாக்குகளும் சீமான் அவர்களுக்குத்தான் மீண்டும் கிடைக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இது மட்டுமல்லாது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக இதை இரண்டு மடங்காக பெருக்கக்கூடிய வேலையில்தான் நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றார்கள். பார்ப்போம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியில் மிகப்பெரிய கூட்டம் சட்டமன்றம் செல்லும் என்பதை கூறிக்கொண்டு இதுபோன்று மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நாம் தமிழர்.